கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாட்களில் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நோவா அவங்கள குறித்து அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறத குறித்து நாங்கள் இதில் சொல்கிறோம். இப்போ நோவா வந்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் வந்து ஐநூறாவது வயசு அப்படின்னு சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்குது. அவன் ஆதியாகமம் அஞ்சாவது அதிகாரம் கடைசி வசனத்தில் இருக்குது. இப்போ அவர் வந்து அந்த ஐநூறு வருஷம் அப்போது பூமியில் மக்கள் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அந்த நாட்களில் மக்கள் வந்து ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறாங்க. அவருக்கு பிரியம் இல்லாமல் அவர் அவர் வந்து மனிதனை வந்து அவருடைய சாயலாய் உருவாக்கினார். அவருடைய சாயலாய் உருவாக்கி அவர் நேசித்து ஆதாம் ஏவாள் அந்த தோட்டத்துலலாம் கூடவே இருந்தாங்க. அப்போ அவ்வளோ நேசித்து அவருடைய சாயலாய் அவரை போல இருக்கணும்னு சொல்லி அவர் உருவாக்கியிருந்தார். ஆனால் அந்த நாட்களில் அவர் அவர் வந்து சொல்கிறாரு, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது, அவனுடைய இருதயத்தின் நினைவுகள் தோற்றம் எல்லாம் நித்தமும் பொல்லாதது அப்படின்னு சொல்லி கர்த்தர் பார்க்குறாரு. அப்போ எவ்வளோ நேசித்து உருவாக்குனாரோ அதே கர்த்தர் சொல்கிறாரு, இந்த மனுஷனை நான் உருவாக்கினதுக்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன், அது என் இருதயத்துக்கு விசனமாக இருக்குது அப்படி சொல்கிறாங்க. அப்போ அவரை நேசித்து உருவாக்கின அந்த ஜனங்கள் அப்போ எவ்வளோ தூரம் அவருக்கு விரோதமாக செஞ்சுருந்தாங்கன்னா அவர் அவ்வளோ மனஸ்தாபப்படுறாங்க. இப்போ ஒரு பிள்ளையை பெற்றுட்டு அந்த பிள்ளைகள் வந்து நல்ல வழியில் நடக்கலைன்னா பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ அதே போல் வந்து அவர் சொல்கிறாரு, இந்த மனிதனை நான் உண்டாக்கினதுக்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் இருதயத்துக்கு விசனமாக இருக்கிறது அப்படி சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ தூரம் அந்த மக்கள் வந்து அவரை வந்து நோகடிச்சிருப்பாங்க, எவ்வளோ காயப்படுத்தியிருப்பாங்க. அப்போ அந்த மக்கள் மத்தியிலையும் அவர் சொல்கிறாரு, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்ததாம். அப்போ நோவா வந்து அந்த ஜனங்கள் மத்தியில் அவர் பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இருந்திருக்காது. ஏன்னா வசனம் கிடையாது, பைபிள் கிடையாது, இப்போ இருக்கிறது போல் ஃபோனில் பார்க்குறதுக்கு எந்த வசதியும் இல்லை. ஆனால் அப்படி இருந்தும் அவர் தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்தாராம். அந்த இருந்த அந்த காலத்தில் அவ்வளோ பாவம் பெருகின காலத்தில் அந்த ஜனங்களுக்குள்ள நோவா வந்து நீதிமானும் உத்தமனுமா இருந்தாராம். உத்தமனா இருந்தது மட்டும் இல்லை, தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்போ எப்போதும் தேவனோட இருக்கிற ஒரு அனுபவம். இப்போ இவ்வளோ ஜெபம் இருக்குது, இந்த காலத்தில் நம்மளால் ஆண்டவரோட வாழ முடியல, எப்போதும் அவரோட இருக்க முடியல. ஒரு வாரத்தில் ஒரு ஓய்வு நாள் அது கூட நம்ம போய் ஆராதிக்க போக முடியல. அவ்வளோ வேக வேகமாக எங்கே ஓடுறோம் எங்கே போகிறோம்னு தெரியாத அளவுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த காலத்துலேயும் நோவா அவ்வளோ தூரம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தாராம்.
அவரும் குடும்பமாக தான் இருந்தார். அவருக்கும் மனைவி பிள்ளைகள் எல்லாமே இருந்துச்சு. வீட்டில் பிரச்சனை இருந்திருக்க தான் செய்யும், எல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்காது. ஆனாலும் அந்த பிரச்சனையிலையும் அந்த கஷ்டத்துலையும் ஆனால் தேவனோடு அவர் சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்போ நோவாவை கர்த்தர் பார்த்து சொல்றாரு, இந்த பூமி எனக்கு முன்னாடி சீர்கெட்டதா இருக்கிறது. அப்போ இந்த ஜனங்கள் நான் உண்டாக்கின எல்லாவற்றையுமே நான் அழிக்க போறேன். அப்போ நீ வந்து ஒரு பேழைய ஒரு பேழையை உருவாக்கணும். அந்த பேழையில வந்து நீ அந்த நான் சொல்ற மிருக ஜீவன்கள் எல்லாமே அதுல நீ வச்சுக்கிடணும். அப்போ நான் வந்து இந்த பூமியை வந்து நான் அழிக்க போறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ வந்து அவர் வந்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார். நோவா வந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார். சரி, அவர் எப்படி சொல்றாரோ அதே போல உருவாக்குறாங்க. அவர் வந்து ஒரு கொப்பேர் மரத்தை எடுக்க சொல்றாங்க. அதுல வந்து அந்த பண்ண வேண்டிய விதம், அந்த அந்த நீளம், அந்த அகலம், அந்த உயரம் எல்லாமே, அந்த ஜன்னல் எதில் வைக்கணும், மேல் தட்டு எப்படி, எல்லாமே அவர் எப்படி சொல்றாரோ அதே போல செய்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு உறவுகள் இருந்தால் அப்படி சொல்ல முடியும்? ஆண்டவர் வந்து நேரில் ஆண்டவர் அவரோட பேசி சொல்றாரு, நீ இப்படி செய்யி, இந்த போல செய்யி. அப்போ ஒவ்வொரு காரியத்தையும் அதே போல அவர் செய்கிறாரு. செஞ்சு வானத்து வானத்து கீழே என்னென்ன அவர் உருவாக்கினாரோ மாம்ச ஜந்துக்கள் எல்லாத்தையுமே, மிருக ஜீவன்கள் எல்லாமே அவர் அழிக்க போறார். அப்போ அந்த பேழைக்குள்ள வந்து நோவாவும் அவருடைய குடும்பமும் அந்த பேழைக்குள்ள போக சொல்றாங்க. அப்போ அதோட சேர்ந்து அந்த பறவைகள் எல்லாமே, அந்த மிருக ஜீவன்கள் எல்லாமே ஜோடி ஜோடா, ஆணும் பெண்ணுமா ஜோடி ஜோடியா அதுல எடு உள்ள வைக்க வைக்க சொல்றாங்க. அப்போ அவர் வந்து அந்த மிருக ஜீவன்களோட தான் அதுக்குள்ள இருக்கிறாரு. அவங்க குடும்பம் இருக்குது, ஒரு பேழை, ஒரு கப்பல் அப்படி வச்சுக்கிடலாம். அந்த கப்பலுக்குள்ள அந்த மிருக ஜீவன்களையும் வச்சிருக்கிறாங்க. அதுல சுத்தமான பறவைகளும் இருக்கு, சுத்தம் இல்லாத பறவைகளும் இருக்கு. எல்லாமே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் உள்ள உட்கார வச்சிருக்கு. எல்லாம் வச்சுட்டு தான் இவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஆனா இந்த பேழையை உருவாக்க நூறு வருஷம் ஆகியிருக்கு. ஐநூறு வருஷத்துல அவர் சொல்றாங்க, அறுநூறாவது வயசுல தான் அந்த பிர ஜலப்பிரளயம் வருது. அப்போ அந்த நூறு வருஷமும் மக்கள்கிட்ட அவர் சொல்லியிருப்பாரு, நீங்க மனம் திரும்புங்க, ஆண்டவர் அழிக்க போறாரு, நீங்க பாவத்துல, ஏன்னா அவர் தான் பார்த்துட்டு இருப்பாரே, எல்லா பாவமும் அவருக்கு தெரியாம இருக்காதே, என்னென்ன பாவம்னு சொல்லப்படலை. ஆனா தேவ அந்த ராட்சதர்கள் வந்து பூமியில இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அவங்களோட தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளோட கூடுறாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. ஆனா என்ன பாவம்னு இல்லை எழுதப்படலை. ஆனா என்னென்ன பாவம் இருந்தாலும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் பார்த்துட்டு தான் இருந்திருப்பாரு. அப்போ நீங்க இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நூறு வருஷமா அவரும் பொறுமையோட இருந்திருக்கிறாரு. அவர் கண்டிப்பா ஆண்டவர் சொன்னதை செய்வாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட இருந்திருக்கிறாரு. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு இருந்திருக்கிறாரு. ஆனா மக்கள் யாருமே மனம் திரும்பலை, யாருமே அதை வந்து நம்பவும் செய்யல, அது மனம் திரும்பவும் இல்லை.
அப்போ அவர் சொல்றாரு, இந்த சன்னதியில ஒன்ன எனக்கு முன்பாக நீதிமானா கண்டேன். அவன் குடும்பத்தை கூட நீதிமானா கண்டதா அதில் எழுதப்படலை. நோவா நீதிமானா இருந்தாரு, ஆனாலும் குடும்பம் பாதுகாக்கப்பட்டுச்சு. அப்போ நாற்பது நாள் பயங்கரமான மழை, வானத்துல உள்ள மதகுகள், பூமியில உள்ள ஆழங்கள் எல்லாம் திறந்து அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு ஜலப்பிரளயம் உருவாகுது. அப்போ இவங்களை வந்து பேழைக்குள்ள அடைச்சி பின்னாடி கதவை வெளியில பூட்டிட்டாங்க. உள்ள பூட்டியாச்சுன்னா நோவா கதவை திறந்து ஒரு வேளை மக்கள் யாராவது அந்த சமயத்துல எங்களை காப்பாத்துங்க எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உள்ள கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வெளியில ஆண்டவர் கதவை பூட்டிட்டார். பூட்டிட்டு அந்த அவ்வளோ பயங்கரமான மழை, பயங்கரமான வெள்ளம், எல்லாம் தண்ணி அந்த அரராத் அப்படிங்கிற மலைக்கு மேலே இந்த பேழை நிற்குது. அந்த மலை பயங்கர பெரிய ரொம்ப உயரமான மலை. அந்த மலை ஃபுல்லாக நிரம்புற அளவுக்கு தண்ணி, எல்லாமே அழிஞ்சிட்டு, எதுவுமே கிடையாது. அப்போ எல்லாம் அழிக்கிற வரைக்கும் இவங்க வந்து பேழைக்குள்ளே இருக்கிறாங்க. பேழைக்குள்ளே வச்சு கதவை பூட்டியாச்சு. வெளியில நடந்து எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்போ எல்லாம் முடிஞ்சு தண்ணி எல்லாம் காஞ்சி வத்தி போனதுக்கு அப்புறமா தான் இவங்க வந்து வெளியில வராங்க. வெளியில வந்து ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் கட்டுறாரு. பலிபீடம் கட்டி சுத்தமான பறவைகளை அவங்க வந்து பலி செலுத்துறாங்க. அந்த பலி செலுத்தி அதை அந்த அப்போ வந்து அவர் வந்து நோவாவை ஆசீர்வதிக்கிறாரு. நீயும் உன் குடும்பமும் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல நோவாவையும் நோவா குடும்பத்தையும் ஆசீர்வதிச்சு அனுப்புறாரு. அதுக்கப்புறமா தான் மக்கள் மறுபடியும் உருவாகுறாங்க. ஆனா இந்த நாட்கள்ல மறுபடியும் பாவத்துல தான் மக்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் ஆண்டவருடைய கோபத்துக்கு ஆளாகாதபடி மனம் திரும்புங்க. இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொரு ஜனங்களும் மனம் திரும்புங்க. கர்த்தருடைய வருகை சீக்கிரமா இருக்கிறபடியா.
முதல்ல நோவா சொன்ன மாதிரி தான் இப்போ ஒவ்வொரு ஊழியக்காரங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கர்த்தர் சீக்கிரமாக வரப்போகிறாரு, சீக்கிரமாக வரப்போகிறாரு. அதுக்குரிய எல்லா அடையாளங்களும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு இடத்துல அழிவு எல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனாலும் மக்கள் இப்போவும் பாவத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால் மனம் திரும்புங்க, அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்க, ஆலயத்துக்கு போங்க, ஜெபம் பண்ணுங்க. அது தேவனோட எப்படி நோவா சஞ்சரித்து கொண்டு இருந்தாரோ அதே போல் அப்படி வாழ்ந்து கொண்டு இருந்தால் தான் அவருடைய வருகையில் நம்ம எடுத்துக்கொள்ளப்பட முடியும். அதனால் அசட்டை பண்ணாமல் ஒவ்வொரு இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் மனம் திரும்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படப்படுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்கள் வேதமே வெளிச்சம் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.